Praise the Lord. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். கர்த்தருக்குள்ள எப்போதும் சந்தோஷமா இருங்க. ஏசப்பா அதை எப்போதும் விரும்புகிறாங்க. இன்னைக்கு கூட மறுபடியுமாக கர்த்தர் பேசுகிற ஒரு வார்த்தை, சூழ்நிலையை கண்டு நாம் பயப்பட வேண்டாம். ஆமென். இன்னைக்கு நிறைய நேரம் நம்ம சிச்சுவேஷனை குறித்து ரொம்ப நம்ம பயப்படுறோம். ஆனால் ஆண்டவர் சொல்றார், சூழ்நிலையை கண்டு நீ பயப்படாதே. ஆமென். சூழ்நிலைகள் நமக்கு விரோதமாய் இருக்கலாம் இந்த நாட்கள்ல. ஆனால் ஆண்டவர் சொல்றார், நீ சூழ்நிலையை கண்டு நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருப்பேன், எல்லா சூழ்நிலையும் உனக்கு சாதகமாக மாற்றுகிறேன். ஆமென். அதனால் நீ பயப்படாதே என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமென். உங்களை பார்த்து இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருப்பேன். ஆமென். வசனம் சொல்லுகிறது, ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 41வது அதிகாரத்துல 10வது வசனம் இப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது. நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் நான் உன்னை தாங்குவேன். ஆமென். நீதியின் வலது கரத்தினால் கர்த்தர் உங்களை தாங்குகிறார். ஆமென். பயப்படாதிருப்பீர்களாக. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே. ஆண்டவர் சொல்லுகிறார், do not fear. ஆமென். நீ பயப்பட வேண்டாம், காரணம் நான் உன்னோடு கூட இருப்பேன். ஏசப்பா நம்மோடு கூட இருக்கும்போது நாம் எந்த சூழ்நிலையை குறித்து நாம் பயப்படாமல் இருப்போம். எந்த பிரச்சனையை கண்டு நாம் நடுங்க மாட்டோம். எந்த பாதையை கண்டும், கண்ணீரின் பாதையை கண்டும், வியாதிகளை கண்டு, இந்த கடன் பாரத்தை கண்டு, இந்த உலகத்தினுடைய சூழ்நிலை கண்டு நாம் எதிர்காலத்தை குறித்து நாம் பயப்பட மாட்டோம். நாம் கர்த்தருக்குள்ளாக இருக்கும்போது கர்த்தர் சொல்கிறார், நான் உன்னோடு கூட இருப்பேன். ஆமென். நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருப்பேன். நீ திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்துகிற தேவன். ஆமென். அவர் நம்மோடு கூட இருக்கும்போது நம்மை அவர் பலப்படுத்துவார். ஆமென். ஏசப்பா கூட இருக்கும்போது உங்களை பலப்படுத்தி கொண்டே இருப்பார். அதான் பவுல் சொல்லுகிறார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஆமென். காரணம், கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறனால என் சிச்சுவேஷனை பார்த்து அவர் சொல்றார், நீ பயப்பட வேண்டாம். ஆமென். நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். ஆமென். இந்த வார்த்தையை விசுவாசிங்க. ஏசாயா 41:10 இப்படியாக இந்த வசனம் இருக்கிறது, நீ பயப்பட வேண்டாம், நான் உன்னோடு கூட இருப்பேன். ஆமென். திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். ஆமென். ஒரு 2 வருடங்கள் முன்பாக கர்த்தர் இந்த வார்த்தை என்னோடு கூட பேச ஆரம்பித்தார். எந்த சுச்சுவேஷன்லனா, உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டல்ல உட்கார்ந்திருக்கிற ஒரு நிலைமை, ஒரு உடம்பு சரியில்லாதனால ஒரு பெஞ்சில் என்னை உட்கார வச்சிருக்கிறாங்க. அந்த உட்கார்ந்து இருக்கும்போது கர்த்தருடைய வார்த்தை, நான் சோர்ந்து போய் நான் படுத்திருக்கிறேன். இந்த பலவீனத்துல படுத்திருக்கும் போது ஆண்டவர் என்னோடு கூட பேசுகிற இந்த வார்த்தை தான், நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருப்பேன். இந்த வார்த்தை வந்தபோது நான் ஒரு ஸ்ட்ரென்த் கிடைச்சிச்சு எனக்கு, நான் பலன் அடைந்தேன். ஆமென். இந்த வார்த்தை வந்தவுடன் எனக்குள்ள எங்கிருந்து இந்த பலன் வந்துச்சுன்னு தெரியல. கர்த்தருடைய வார்த்தை வரும்போது நாம் பலன் அடைவோம். ஆமென். உங்களுக்குள்ளாக கர்த்தருடைய வார்த்தை பேசும்போது நீங்கள் பலனடைவீர்கள். நீங்கள் எவ்வளவுதான் டயர்டா இருந்தாலும், எவ்வளவுதான் பலவீனப்பட்டிருந்தாலும், எவ்வளோ வியாதியில் இருந்தாலும் கர்த்தருடைய வார்த்தை வரும்போது அது உங்களை பலனடைய செய்யும். ஆமென். கர்த்தர் சொல்கிறார், நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். இந்த வார்த்தை வந்தபோது இந்த வார்த்தையில் உண்டான எனக்குள்ளாக ஒரு பலன் உண்டாக ஆரம்பித்தது. ஆமென். பவுல் சொல்லுகிறார், எனக்குள்ள ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அது என்னை வேதனைப்படுத்துகிறது, அது சாத்தானுடைய முள்ளா இருக்கிறது, தொடர்ந்து என்னை வேதனைப்படுத்துகிறது. இந்த பலவீனத்தினால தாங்க முடியலையே, இந்த வார்த்தைகளினால தாங்க முடியலையே என்று சொல்லும் போது கர்த்தர் சொல்லுகிறார், என் கிருபை உனக்கு போதும் பவுலே, உன் பலவீனத்தில் என் பலன் பூர்ணமாய் விளங்கும். இந்த ஒரு வார்த்தையை கேட்டபோது, 3 முறை ஜெபித்த போது, இந்த வார்த்தையை சொல்லி சொல்லி இந்த பலவீனம் என்னால முடியல, இந்த பலவீனத்தை எடுத்து போட்டுருங்கன்னு சொல்லி பவுல் 3 முறை கர்த்தரிடத்திலும் பிரார்த்தனை பண்ணும்போது கர்த்தர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே, ஆமென், என் கிருபை உனக்கு போதும் என்று சொல்லி பவுலோடு கூட பேசும் இந்த ஒரு வார்த்தை மூலமாக பவுல் மறுபடியும் அந்த பலவீனத்தை சொல்லலை. ஆமென். உங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் வார்த்தை பேசும்போது நீங்கள் பலனடைவீர்கள், உங்கள் ஆத்மா பலனடையும். ஆமென். உங்களுடைய சூழ்நிலைகள் எவ்வளவு மோசமா இருந்தாலும் கர்த்தருடைய வார்த்தை வரும்போது, இந்த பூமியை கர்த்தருடைய வார்த்தை வரும்போது வெளிச்சம் கொடுத்தது. ஆமென். கர்த்தர் வார்த்தையினாலே உங்களிடத்தில் பேசுவார். ஆமென். ஆதியிலே அந்த வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. ஆமென். கர்த்தர் வார்த்தை மூலமாய் பேசும்போது உங்களோட கூட பேசுவார். ஆமென். Yes, I can speak English. God, if God words are coming towards you, you will be strengthened. Amen. உங்களை பலனடைய செய்வார். You will be strengthened by the word of God. Amen. When God speaks you some word, Bible words, you will be strengthened in your spirit, soul and mind. Amen. Body, soul, spiritல உங்களுக்குள்ள இருக்க spirit பலனடையும். You have in your spirit, the spirit will reach when the word, Bible word reached you through some words. If God is saying, I will bless you, surely you will receive the blessing from God. Amen. Surely you will be strengthened by the word of God. Amen. Bible says in Matthew 4:4, the Lord speaks, you will be strengthened. Amen. With the word of God, கர்த்தருடைய வார்த்தை வரும்போது நீங்கள் மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினால் பிழைப்பான். ஆமென். Not by words, but by Bible words coming from mouth of the God, you will be strengthened. Amen. Yes, yes, Jesus' name, the name of Jesus. Yes, God can speak. Amen. If God speaks, he will be strengthened. அதான் வசனம் சொல்கிறது, நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருப்பேன். Do not fear, for I am with you. Amen.
God is a God of wonders. Amen. Our God is wonderful God. Amen. நம்முடைய தேவன் அதிசயங்களை செய்கிற தேவன். ஆமென். கர்த்தருடைய வார்த்தை அது வெறுமையாய் திரும்பாது. ஆமென். When God words comes towards you, it will not go in void. It will happen. Amen. அது நிறைவேறும். கர்த்தருடைய வார்த்தை நிறைவேறும். ஆமென். The Lord word will come true in your life. It will come to pass. Amen. The Lord is saying today, do not fear, for I am with you. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பயப்பட வேண்டாம், நான் உன்னோடு கூட இருப்பேன். ஆமென். எவ்வளோ நல்ல வார்த்தை. ஆமென். Really, the Bible words, if you meditate on God's word, you will be strengthened by His word. ஆமென். கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் பேசும்போது நீங்கள் பலனடைவீர்கள். நீங்கள் அதை கேட்கும் போதும் பலனடைவீர்கள். ஆமென். அது வந்து இருபுறமும் கருக்குள்ள பட்டயம். It's a two sharp edge sword will makes you the spirit higher in strength. ஆமென். கர்த்தர் உடைய வார்த்தை இருபுறமும் கருக்குள்ள பட்டயம். ஆமென். அது உங்களை பலனடைய செய்யும். அது கேட்கிறவர்களையும் பலப்படுத்தும். அதை நாம் வாசிக்கும் போதும் நாம் பலனடைய முடியும். இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிறார், நீ பயப்படாதே, நான் உன்னோட கூட இருப்பேன். பாருங்க, சீஷர்கள் கடல்ல டிராவல் பண்ணிட்டு இருக்கும்போது, ஒரு படகுல டிராவல் பண்ணிட்டு இருக்கும்போது அங்க புயல் காற்று அடிக்குது. அப்போ அவங்க பயந்து போய் சொல்றாங்க, மிகவும் பயந்தார்களாம். வசனம் சொல்கிறது, அவர்கள் பலத்த, அப்பொழுது மார்க்கின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 35வது வசனம், அன்று சாயங்காலத்திலே அவர் அவர்களை நோக்கி அக்கறைக்கு போவோம் வாருங்கள் அப்படின்னு அந்த வார்த்தை கடந்து வரும்போது, அப்பொழுது பலத்த சுழல் காற்று உண்டாகி படகு நிரம்பத்தக்கதாக அலைகள் அதன் மேல் மோதிற்று. இங்கிலீஷ்ல இப்படி இருக்கிறது, A furious squall came up and the waves broke over the boat, so it was nearly swamped. அப்படின்னு முழுவதும் படகு உடைக்கப்பட ஆரம்பித்தது. முழுவதுமாக அது படகு தண்ணீரால் நிரப்ப ஆரம்பித்தது. கப்பலின் பின்னணியில் அவர் தலையணையை வைத்து நித்திரை பண்ணினார். அவர்கள் அவரை எழுப்பி, போதகரே, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லை என்றார்கள். ஆமென். நாங்கள் செத்து போகிறோம், நாங்க வந்து சாக போறோம், உங்களுக்கு கவலை இல்லையா? ஆமென். அவங்க பயப்படுறனால இந்த வார்த்தை வருகிறது. ஆமென். They were so afraid. ஆமென். அவர்கள் பயப்பட தொடங்கினார்கள். ஒரு சூழ்நிலையில அந்த சூழ்நிலை மோசமாகி கொண்டே இருக்கும்போது, உங்கள் வாழ்க்கையில ஒரு காரியம் மோசமாகி கொண்டே இருக்கும்போது நம்மை அறியாமல் பயம் வர ஆரம்பிச்சிடும். நாம் கூச்சலிடுவோம், நான் சாக போறேன்னு சொல்லி பயப்படுவோம். ஆனா ஆண்டவர் சொல்கிறார், அவர் எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து, இரையாதே, அமைதலாயிரு. அப்பொழுது காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. ஆமென். Praise God. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த கடலை பார்த்து, அந்த காற்றை பார்த்து, இரையாதே, அமைதலாயிரு என்று சொன்னபோது காற்று நின்று போயிட்டான். இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறார், நீ பயப்படாதே. ஆமென். இது சொல்லும் போது உங்கள் உள்ளம் பயப்படாமல் இருப்பதாக. ஆமென். நான் உன்னை பலப்படுத்துவேன், நான் உனக்கு உதவி செய்வேன். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்கிறார். அந்த படகு நேரத்தில் அந்த சுழல் காற்று அடிக்கிற நேரத்துல கர்த்தர் சீஷர்களுக்காக உதவி செய்தார். அவர் ஒரு வார்த்தை சொன்னார், குவைட் பி ஸ்டில். இங்கிலீஷ்ல எழுதப்பட்டிருக்கிறது, quiet be still. Amen. Praise the Lord. எல்லாருக்கும் பிரைஸ் the Lord. லைவ்ல கனெக்ட் ஆன எல்லாருக்கும் நன்றி செலுத்துகிறேன். கர்த்தருடைய நாமத்தை ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Quiet be still, the wind died down and was completely calm. நம்முடைய வாழ்க்கையில அது வரைக்கும் புயல் அடித்திருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை வரும்போது மறுபடியும் அந்த புயல் உங்களை மேற்கொள்ளாது. நீங்கள் அந்த புயலை மேற்கொள்ளுவீர்கள். உங்கள் வாழ்க்கை அமைதியா இருக்கும். ஓ பிரைஸ் காட். அந்த வார்த்தை சொல்லும்போது கர்த்தருடைய பிரசன்னம் இறங்கி கொண்டிருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கை அமைதியாய் மாறும். ஆமென். The wind died down and was completely calm. Tamil இருக்குது, காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன். உங்களுடைய வாழ்க்கையை அவர் ஆண்டவர் பார்த்துக் கொள்வார். ஆமென். உங்கள் வாழ்க்கை அமைதியா இருக்கும். நீங்கள் சந்தோஷமா இருப்பீர்கள். ஆமென். உங்கள் முகம் வெட்கப்பட மாட்டாது. உங்கள் இருதயம் கலிகூறும். கர்த்தருடைய நாமத்தை நம்புங்கள். இயேசு அந்த நாமத்தை நம்புங்கள். ஆமென். அப்பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார் 40வது வசனத்துல, நீங்க பைபிள் கையில இருக்குமானால் மார்க் புஸ்தகம் 4வது அதிகாரத்துல இந்த சம்பவம் எழுதப்பட்டிருக்கிறது. 40வது வசனம், அவர் அவர்களை நோக்கி, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று என்றார். ஆமென். ஏன் இந்த பயம்? ஏன் இந்த விசுவாசம் இல்லாம இருக்கிறீங்க? ஏன் நம்பிக்கை இல்லாம இருக்கீங்க? நான் தான் உங்க கூட இருக்கிறேனே, பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொன்னேனே, நான் உனக்கு உதவி செய்வேன் என்று சொன்னேனே, ஏன் பயப்படுகிறாய்? ஆமென். அந்த ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்க பயப்பட வேண்டாம். ஆமென். உங்கள் சூழ்நிலையை கண்டு, உங்கள் வியாதியை கண்டு நீங்கள் பயப்பட வேண்டாம். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். ஆமென். ஏசாயா 41:10. உங்களுக்கு விசுவாசத்தோடு இந்த வார்த்தையை அறிக்கையிடுங்க. பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருப்பேன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். ஆமென். எல்லா ஃபீவர் மறைவதாக இயேசுவின் நாமத்தினால். எல்லா காய்ச்சலிருந்து ஒரு பெரிய விடுதலை கொடுப்பீராக, சுகத்தை கொடுப்பீராக. சரீர சுகம் ஆண்டவரே, உமக்கு பிரியமான ஆண்டவரே பிள்ளைகளுக்கு தெய்வீக சுகம் உண்டாவதாக. எஸ் லார்ட், உம்முடைய தழும்புள்ள கரம் தொட்டு சுகமாகட்டும் ஆண்டவரே. சோத்திரம். எல்லா பலவீனங்கள் ஆண்டவரே சோத்திரம். எல்லா ஆண்டவரே இந்த கோல்டு கண்டிஷன்ல யார் யாருக்கு கிளைமேட் மூலமாக என்னென்ன இந்த இயற்கை சூழ்நிலை மூலமாக வருகிற பிரச்சனைகளிலிருந்து வியாதியிலிருந்து ஒரு விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே. சோத்திரம். வியாதி உள்ளவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள் என்று சொன்னீர். நான் பரிபூர்ண சுகத்தை கொடுப்பேன் என்று சொல்கிறீர். ஆண்டவரே, அவர்கள் சரீர சுகம் உண்டாவதாக இயேசுவின் நாமத்தினால். எல்லா ஃபீவர் மறைவதாக இயேசுவின் நாமத்தினால். பரிபூர்ண சுகத்தை கொடுப்பீராக. உம்முடைய தழும்புள்ள கரம் பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை தொடட்டும். இப்பொழுதே பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருப்பேன், நான் உனக்கு பலப்படுத்தி உன்னை சகாயம் பண்ணுவேன் என்று சொன்னது போல அவருடைய சரீரங்களை பலப்படுத்துவீராகப்பா. சரீரங்களை பலப்படுத்துவீராக. என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று சொன்னீரே. சரீர சுகம் உண்டாவதாக என்று நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. சூத்திரம். ஜாக்லின் பிரியங்காக்கு கர்த்தர் பரிபூர்ண சுகத்தை கொடுப்பீராக என்று நான் ஜெபிக்கிறேன் அப்பா. ஜெபிக்கிறேன், ஜெபிக்கிறேன், ஜெபிக்கிறேன் அப்பா, ஜெபிக்கிறேன். கர்த்தர் பரிபூர்ண சுகத்தை கொடுப்பீராக.
உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை தேவனுடைய பரிபூரண சுகம் உண்டாகட்டும். ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஃபீவருடைய எல்லா சிம்டம்ஸ் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால். பாடி டெம்பரேச்சர் நார்மலுக்கு வரட்டும் இயேசுவின் நாமத்தினால். Let the burning fever be healed right now in the name of Jesus. Let every sickness be healed right now in the name of Jesus. இயேசுவின் நாமத்தினால் எல்லா பலவீனங்கள் மாறுவதாக. இதை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆண்டவரே வியாதியில யார் யார் படுக்கையோடு காணப்படுகிறார்களோ, யார் யார் பலவீனத்தோடு இருக்கிறார்களோ அவர்கள் தலைவலிகள் மாறட்டும், தலை பாரங்கள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால். சரீர சுகம் உண்டாயிருப்பதாக என்று நான் ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால். ஜெபம் கேளும் நல்ல பிதா, ஆமென். அப்பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார் பாருங்க, ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று? ஆமென். அதற்கு அவர்கள் மிகவும் பயந்து, இவர் யாரோ, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகிறதே என்று ஒருவருக்கொருவர் சொல்லிக் கொண்டார்கள். நம்முடைய தேவன் காற்றையும் கடலையும் அவர் அடக்கி வைக்கிறவர். ஆமென். கடலுக்கென்று ஒரு எல்லையை வைத்திருக்கிறார். ஆமென். உங்கள் வியாதிக்கென்று ஒரு எல்லையை வைத்திருக்கிறார். சோதனைக்கென்று ஒரு எல்லையை வைத்திருக்கிறார். ஆமென். அதை உங்களை நெருக்கும் போது கர்த்தராகிய தேவன் சொல்லுகிற ஒரு வார்த்தை, நான் உன்னை பலப்படுத்துவேன். ஆமென். உங்களுடைய விசுவாசத்தை அவர் பலப்படுத்துகிறார். Whenever the troubles are coming for you, coming toward you, God is saying, do not fear, for I am your strength. Amen. நான் பயப்படாதே, I am, நானே உன்னை பலப்படுத்துவேன். ஆமென். அவர் உங்களை பலப்படுத்துகிறார். எல்லாருக்கும் ஹாய். இயேசுவின் நாமத்திலே கனெக்ட் ஆன ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எல்லாரும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அப்ப பாருங்க, காற்றும் கடலையும் அவர் கீழ்ப்படுத்த முடியும். காற்றும் கடலும் கீழ்ப்படியுமானால் உங்கள் வாழ்க்கையில ஒவ்வொரு சிச்சுவேஷனையும் ஆண்டவர் கீழ்ப்படுத்துவார். ஆமென். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அதனால எப்பொழுதும் சோர்ந்து போகக்கூடாது. ஆமென். என் வாழ்க்கையில இது நடக்கல, இந்த அற்புதம் எனக்கு கிடைக்கலன்னு சொல்லி சோர்ந்து போயிடக்கூடாது. ஆபகூக் தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் இப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது. 3வது அதிகாரம் 17வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. ஜீசஸ் நேம். ராபாலரா ஷேதரதர கபா ஓ ராபாலரா சந்தரதர கபாபா. ஜீசஸ் நன்றி செலுத்துகிறோம். ஓ ராபாலரா சந்தரதர கபா. I'm from Tamil Nadu. I'm from Tuticorin state. ஆமென். தூத்துக்குடியில், தமிழ்நாட்டில் என்ற ஒரு இடத்துல தூத்துக்குடியில் இருக்கிறேன். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அப்ப பாருங்க, அத்தி மரம் துளிர்விடாமல் போனாலும், திராட்சை செடி பலன் உண்டாமல் போனாலும், ஒலிவு மரத்தின் பலன் அற்று போனாலும், வயல்கள் தானியத்தை விளைவியாமல் போனாலும், கிடையில் ஆட்டு மந்தைகள் முதலற்று போனாலும், தொழுவத்தில் ஆடு இல்லாமல் போனாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன். என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன். ஆமென். எதுவுமே என் வாழ்க்கையில் நடக்காட்டியும் சார், நான் ஏசப்பாவை நம்புவேன். ஏசப்பா கூட நான் இருப்பேன், மகிழ்ந்து கொண்டே இருப்பேன். ஆமென். Whatever may the situation, என்னுடைய சூழ்நிலையை கண்டு நான் நம்ப மாட்டேன். நான் கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கும்போது வசனம் சொல்கிறது 19வது, ஆண்டவராகிய கர்த்தரின் பலன். ஆமென். உங்களுடைய பலனாகிய கர்த்தர். ஆமென். அவரை நாம் நம்பும்போது அவர் என் கால்களை மான்களின் கால்களை போலாக்குவார். உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுவார். ஆமென். நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையை நம்பும் போது நீங்கள் மகிழ்ச்சியா இருப்பீர்கள். ரெண்டாவது என்னன்னா, கர்த்தர் உங்கள் பலனாய் இருப்பார், உங்களை ஆண்டவர் உயர்த்துவார். ஆமென். Whatever may the situation, உங்களுடைய வாழ்க்கையில என்ன சூழ்நிலைகள் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் கர்த்தராகிய தேவன் உங்கள் வாழ்க்கையில் இருப்பாரானால், கர்த்தருடைய வார்த்தை உங்களோடு கூட பேசுமானால், கர்த்தர் சொல்லுகிறார், உன்னுடைய கால்களை நான் மான்களின் கால்களைப் போல மாற்றுவேன். I will make your foot as a deer. Deer இயேசுவின் நாமத்தினாலே டீர் போல, ஒரு மானை போல உங்களுடைய கால்களை ஆண்டவர் மாற்றுவார். உங்களை துள்ளி குதிக்கும் போல உங்கள் கால்கள் பலனடைய செய்வார். ஒரு மான்களின் கால்களைப் போல ஆண்டவர் மாற்றுகிறார். உங்களுடைய கால்கள் துள்ளும். ஆமென். சில நேரத்தில் உங்களுடைய சரீரம் பலவீனமாக இருக்கும்போது இந்த வசனத்தை எடுத்து சொல்லுங்கள், ஆண்டவராகிய கர்த்தரின் பலனாய் இருக்கிறார், அவர் என் கால்களை மான்களின் கால்களைப் போல அவர் மாற்றுகிறார். ஆமென். கர்த்தருடைய வார்த்தையை நாம் கேட்கும்போது, நாம் விசுவாசிக்கும் போது நமக்குள்ளாக சரீர சுகம் உண்டாகும். ஆமென். நமக்குள்ளாக விசுவாசம் உண்டாகிக் கொண்டே இருக்கும். நாம் அந்த பலவீனத்தை மேற்கொள்ளுவோம், அந்த வியாதியை மேற்கொள்ளுவோம். கர்த்தருடைய வார்த்தை அதுதான் சொல்லுகிறது, திகையாதே, நான் உன் தேவன், நீ பயப்படாதே. ஆமென். சில நேரம் நம்மளுக்கு வியாதி பிரச்சனை ரொம்ப ஒர்ஸ் ஆகும் போது நம்ம சொல்ற ஒரு காரியம், நான் பயந்துட்டேன், நான் பயப்படுறேன், இந்த வியாதிக்கு நான் பயப்படுறேன். ஆமென். 2021, 24 வந்து கொரோனா இருந்துச்சு. அப்போ எல்லாரும் பயந்தாங்க. காரணம் என்ன? அந்த வியாதியின் கோரம், அந்த வியாதியுடைய பெரிய தாக்கம் அநேக பேரை மரணத்திற்குள்ளாக மாறிச்சு, அநேக பேர் இறந்து போனாங்க. ஆனா கர்த்தராகிய தேவன் நம்மளை அவர் பாதுகாப்பார். எல்லா வியாதிகளுக்கும், வருகிற வியாதிகளுக்கும், வருகிற சோதனைகளுக்கும் கர்த்தராகிய தேவன் நம்மோடு கூட இருந்து நம்மளை பாதுகாப்பார். வசனம் சொல்லுகிறது, வாதையின் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்புனுக்கு நேரிடாது. காரணம், கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். இந்த வார்த்தையை ஸ்ட்ராங்கா நம்புங்க, பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருப்பேன். தானியேலின் புஸ்தகம் 3வது அதிகாரத்துல 17வது வசனம் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது, நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்கலாக்கி என்னை விடுதலை ஆக்குவார். ஆமென். ஆண்டவர் நம்மளை கர்த்தராகிய இயேசப்பாவை நாம் துதிக்கும் போது, ஜெபிக்கும் போது அவர் நம்மை தப்புவிக்க வல்லமை உள்ளவர். ஆமென். இந்த ஸ்டோரி நம்மளுக்கு நல்லா தெரியும். ஒரு ராஜா அவருடைய சிலையை உண்டாக்கி இந்த சிலையை வணங்கும்படியாக வற்புறுத்தும் போது சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ 3 பேர் மட்டும் ஆண்டவருடைய அந்த ராஜாவுடைய கட்டளையை நாங்கள் கீழ்ப்படிய மாட்டோம் என்று சொல்லி, நாங்கள் இயேசுவை நாங்கள் நம்புவோம் என்று சொல்லி, இயேசுவை மாத்திரம் ஆராதிப்போம் என்று சொல்லும்போது அவர்களுக்கு காத்திருந்தது அக்கினி சூளை. ஒரு பெரிய இடத்துல நெருப்பை உண்டாக்கி அதுல யார் யார் ராஜாவுடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாம இருக்கோ அந்த எரிகிற அக்கினியில அவங்களை தூக்கி போட்டுருவாங்க.
Lord, I come,
இந்த நன்றி அப்பா. அது எரிகிற அக்கினி சூளையில அவங்கள தூக்கி கொண்டு போய் அந்த இடத்துல போய் விட்டுருவாங்க. ஆனா அந்த இதை நாங்கள் அவர்கள் பார்த்தும் அவர்கள் சொன்ன ஒரு காரியம், நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிப்பார். ஆமென். விடுவிக்காமல் போனாலும் நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதும் இல்லை, நீங்கள் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்வதும் இல்லை என்கிற ராஜாவாகிய உமக்கு தெரிந்திருக்க கடவுது என்றார்கள். ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட். இதுல என்னன்னா, எல்லாரும் கீழ்ப்படுகிறாங்க. ராஜா என்னென்ன கட்டளையை சொல்றாரோ இந்த தேசத்துல எல்லாரும் கீழ்ப்படுகிறாங்க. ஆனா அந்த 3 பேர் மாத்திரம் கர்த்தருக்கு உண்மையா இருந்தார்கள். ஆமென். அவர்கள் சொன்ன ஒரு காரியம், நாங்கள் ஏசப்பாவை மட்டும் ஆராதிப்போம். எங்களை எரிகிற அக்கினி சூளையில போட்டாலும் எங்களுக்கு பரவாயில்ல, எங்கள் தேவன் கைவிட்டாலும் பரவாயில்ல, நாங்கள் அவரையே நாங்கள் வணங்குவோம். ஆமென். இது அதிகமாய் அவர்கள் உறுதியாக இருந்தபடினால அவங்கள எரிகிற அக்கினி சூளையில போட்ட பிறகும் கூட அவர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. வசனம் அதுதான் சொல்லுகிறது. அவர்கள் எரிகிற அக்கினி சூளையில போட ஆரம்பித்தாலும் அவர் இப்பொழுது பாருங்க, சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ இன்னும் இந்த 3 புருஷரும் கட்டுண்டவர்களாய் எரிகிற அக்கினி சூளையில் நடுவிலே விழுந்தார்கள். அப்பொழுது ராஜாவாகிய நெபுகத்நேச்சார் பிரமித்து தீவிரமாய் எழுந்து தன் மந்திரிமார்களை நோக்கி, 3 புருஷரை அல்லவா கட்டுண்டவர்களாக அக்கினியில் போடுவித்தோம்? அவர்கள் ராஜாவுக்கு பிரதியுத்தரமாக, ஆம் ராஜாவே என்றார்கள். அதற்கு அவர்கள், இதோ 4 பேர் விடுதலை அக்கினி சூளையில் உலாவுறதை காண்கிறதே, அவர்களுக்கு ஒரு சேதமும் இல்லை, நாலாம் ஆளின் சாயல் தேவ புத்திரனுக்கு ஒப்பாய் இருக்கிறது என்றார்கள். ஆமென். என்ன ஒரு ஆச்சரியம்! 3 பேரை இந்த எரிகிற அக்கினி சூளையில போட்டோம், இன்னொரு ஆள் எக்ஸ்ட்ரா இருக்கிறாரு, இன்னொருத்தர் இருக்கிறாரு அவங்க கூட. யார் என்று பார்த்தால் அவர்கள் ஆராதிக்கிற நம்முடைய தேவன் இயேசு கிறிஸ்து. ஆமென். கர்த்தர் உங்க கூட இருப்பார். இத்தனைக்கும் அந்த அக்கினி 7 மடங்கு அக்கினியா, 7 மடங்கு அக்கினி சூடாக்கப்பட்டிருந்துச்சான். 7 மடங்கு, 1 மடங்கு அக்கினியிலே சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ. ஆமென். ஜீசஸ். அப்போ பாருங்க, அந்த எரிகிற அக்கினி சூளையிலும் பிதாவாகிய தேவன் கூட இருந்தார். ஆமென். இயேசு கிறிஸ்து கூட இருந்தார், உங்க கூட இருப்பார். அதான் வசனம் சொல்லுது, தண்ணியில் நடக்கும்போது உன்னோடு கூட இருப்பேன். கட்டளைக்கு, ராஜாவினுடைய கட்டளையை தள்ளி பிதாவாகிய தேவனுக்கு கட்டளைக்கு கீழ்ப்படிந்தனாலே கர்த்தராகிய தேவன் அவர்களோடு கூட இருந்தார். ஆமென். நாலாம் ஆளின் சாயல் தேவ புத்திரனுக்கு ஒப்பா இருக்கிறது. Son of God. ஆமென். இங்கிலீஷ்ல இருக்குது சன் ஆஃப் காட் இருக்குது. அப்படின்னா ஜீசஸ் கிரைஸ்ட தான் குறிக்குது. ஆமென். Look, I see 4 men walking around the fire, unbound and unharmed. The fourth one looks like son of God. Amen. தேவனுடைய குமாரனை போல் இருக்கிறது. ஆமென். தேவனுடைய குமாரன் இயேசு கிறிஸ்து அவர்கள் அவர்களோடு கூட உலாவிக் கொண்டிருந்தார். ஆமென். உங்கள் வாழ்க்கையிலும் ஏசப்பா உங்க கூட இருப்பார். எங்கு 2-3 பேர் என் நாமத்தில் கூடியிருக்கிறார்களோ நான் அவர்கள் நடுவில் வருவேன். அதுதான் அந்த ராஜா பார்த்தார். எரிகிற அக்கினி சூளையில ஆமென் கூட இருக்கிறவர்கள் இல்லை, மாறாக இயேசு கிறிஸ்து கூட இருந்தார். உங்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் கர்த்தருக்காக எழும்பும் போது கர்த்தர் உங்க கூட இருப்பார். ஆமென். நிறைய பேர் ஆச்சரியப்படுவாங்க, இந்த ராஜா சொன்ன ஒரு காரியம் என்னன்னா, ராஜாவை சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவருடைய தேவனுக்கு சோத்திரம். அவருடைய தேவனை தவிர வேறொரு தேவனையும் சேவித்து பணியாமல் அவரையே நம்பி ராஜாவின் கட்டளையை தள்ளி தங்கள் சரீரங்களை ஒப்பு கொடுத்ததினால் அவர் தமது தூதனை அனுப்பி தம்முடைய தாசனை விடுவித்தார். இந்த ராஜா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஆமென் நம்ப தொடங்க ஆரம்பித்தார். ஆமென். தம்முடைய தூதனை அனுப்பினார். இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றார் இந்த ராஜா. கடவுள் நம்பிக்கை இல்லாதவர், ஆமென், வேறு தன்னையே ஒரு தெய்வமாக உண்டாக்கி அதை வணங்கும்படி சொன்ன அந்த ராஜா இப்பொழுது சொல்கிறார், தம்முடைய தூதனை அனுப்பி தம்முடைய தாசனை விடுவித்தார். ஆமென். உங்கள் வாழ்க்கையிலும் கர்த்தர் உங்களுக்கு ஒரு தூதனை அனுப்பி உங்களை விடுவிப்பார். ஆமென். வசனம் சொல்லுகிறது, நான் உங்களுக்குள்ள இருப்பேன், நீ பயப்படாதே. ஆமென். உன்னுடைய சூழ்நிலையை கண்டு பயப்படாதே. சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ அந்த எரிகிற அக்கினி சூளையை கண்டு பயப்படலை, அந்த ராஜாவை கண்டு பயப்படலை. ஆமென். கர்த்தர் அவர்களோடு கூட இருந்தார், உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென். அவர் இன்னொரு ஸ்டேட்மெண்ட் சொல்றது ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. 29 வசனம், ஆதலால் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவருடைய தேவனுக்கு விரோதமாக தூஷண வார்த்தை சொல்லுகிற எந்த ஜனத்தானும் எந்த ஜாதியானும் எந்த பாஷைக்காரனும் துண்டித்து போடப்படுவான், அவன் வீடு எருகலாக்கப்படும் என்று என்னாலே தீர்மானிக்கப்படுகிறது. இவ்விதமாய் ரட்சிக்கத்தக்க தேவன் வேறு ஒருவரும் இல்லை என்றான். ஆமென். இப்பொழுது சொல்லுகிறார், இவங்களுக்கு விரோதமா யார் யார் பேசுறீங்களோ, யார் யார் விரோதமா அவங்களை அழிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, அவங்களுடைய வீட்டை நான் அழிச்சு போட்டுருவேன், அவங்களுடைய காரியங்களை நான் ஒன்றும் இல்லாம பண்ணிடுவேன்னு சொல்லி அவங்களை போல ஒரு தேவன் இல்லை என்று சொல்லி சாட்சி சொல்ல ஆரம்பிக்கிறார். ஆமென். உங்கள் வாழ்க்கையில நீங்கள் கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாரானால் மற்றவர்கள் உங்களை குறித்து சாட்சி சொல்லுவார்கள். ஆமென். மற்றவர்கள் உங்களை குறித்து சாட்சி சொல்வார்கள், அவர்கள் தேவனுடைய பிள்ளை. ஆமென். தேவனுடைய பிள்ளையை தொடுகிறவன், உன்னை தொடுகிறவன் கண்மணியை தொடுகிறான். உங்களை தொடும்போது ஏசப்பாவை தொடுகிறதுக்கு ஏசப்பா தொடுவது போல இருக்கும். பின்பு அந்த ராஜா என்ன பண்றாரு பாருங்க, 30 வசனம், சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்களை பாபிலோன் தேசத்திலே உயர்த்தினார். ஆமென். ஒரு சோதனை வரும்போது அந்த சோதனையில நீங்க ஏசப்பாவை மகிமைப்படுத்தும் போது கர்த்தர் உங்களை உயர்த்துவார். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இதை தான் தாவீதும் பண்ணினார். கோலியாத் அவருக்கு முன்பாக ஜீசஸ் நன்றி செலுத்துகிறோம். ஆமென். அப்பா நன்றி செலுத்துகிறோம். நன்றி அப்பா. ஜீசஸ் ஆண்டவரே சூத்திரம் அப்பா, நன்றி செலுத்துகிறோம். நன்றி அப்பா, சூத்திரம் சூத்திரம். சிஸ்டர் யோகா அவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம், அவர்களை ஆசீர்வதிக்கிறோம். எங்கள் இந்திய தேசத்தை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிப்பீராக. எங்கள் தேசத்தை நீர் ஆசீர்வதிப்பீராக அப்பா. ஆண்டவரே, தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார் என்று சொல்லப்பட்ட வார்த்தையின் மூலமாக எங்கள் இந்தியா தேசத்தை ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. எல்லா சூழலிலிருந்து அப்பா எங்கள் தேசத்தை பாதுகாப்பீராக அப்பா. சிஸ்டர் யோகா சிஸ்டர் கர்த்தர் பாதுகாப்பீராக அப்பா, கர்த்தர் பாதுகாப்பீராக.
ஆண்டவரே, அவருடைய சரீர சுகத்தை கொடுங்க. அவர்களுக்கு ஆண்டவரே ஆசீர்வாதத்தை கொடுப்பீராக. பெரிய காரியங்களை செய்வீராக. நன்றி அப்பா. சூத்திரம் அபயன், சூத்திரம் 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 அப்பா. நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. சூத்திரம். Please pray for my daughter marriage. She is not accepting Christian bride. Suddenly she is changing Hindu person need. ஆமேன். ஆண்டவரே அப்பா சூத்திரம். ஆண்டவரே, பரலோகத்திலே ஆண்டவரே ஒவ்வொருத்தருக்கும் ஏற்ற துணையை உண்டாக்குகிற தேவன் ஆண்டவரே ஏற்ற துணையை உண்டாக்குவீராக. ஆமேன். கலைவாணி சிஸ்டர் அவங்களுடைய மகளுக்கு நல்ல ஒரு திருமண காரியத்தை கொடுப்பீராக. உம்முடைய ஆண்டவரே சூத்திரம் அப்பா, தேவ பிள்ளைகள் இணையட்டும் ஆண்டவரே அப்பா. ஆண்டவரே சூத்திரம், ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள் ஆண்டவரே வரட்டும், பிள்ளைகளுக்கு வரட்டும். அதை அவருடைய இருதயம் அக்செப்ட் பண்ண தேவன் கிருபை கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். கிருபை கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். அவருடைய சிந்தனைகள் மாற்றப்படட்டும், இருதயம் மாற்றப்படட்டும். ஆண்டவரே, கர்த்தர் நம்புகிற பிள்ளைகள் வரட்டும். இயேசுவின் நாமத்தில் கர்த்தர் நம்புகிற பிள்ளைகள் அவர்களுக்கு துணையாக வரட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். ஏற்ற துணை உண்டாகட்டும். ஆதாமுக்கு ஏவாளை கொடுத்தீர், ஈசாக்குக்கு ரெபேக்காளை கொடுத்தீர். அதே போல ஆண்டவர் ஏற்ற துணை உண்டாகட்டும். ஆண்டவரே ஏற்ற துணை உண்டாகட்டும் அப்பா. கிறிஸ்துவ பிள்ளைகள் அறியட்டும், கிறிஸ்துவை அறிந்த பிள்ளைகள் வரட்டும் ஆண்டவர், வரட்டும், வரட்டும். அற்புதம் செய்வீராக, அற்புதம் செய்வீராக, அற்புதம் செய்வீராக. நன்றி செலுத்துகிறோம். நன்றி அப்பா. சூத்திரம். அபிதா பாக்கியராஜ் அவர்களுக்காக ஜெபிக்கிறோம். அவருடைய பெற்றோர்களுக்காக ஜெபிக்கிறோம். அவருடைய குடும்பத்திற்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதிக்கும், பெரிய காரியங்களை செய்யுங்க. அவருடைய சரீர பலவீனங்களை மாற்றுங்க. அவருடைய தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படட்டும். நிச்சயமாக முடிவுண்டு, நம்பிக்கை வீண் போகாது என்று சொன்ன தேவன், யார் மறந்தாலும் நீர் எங்களை மறப்பதில்லை அப்பா. தாய் தன் பாலகனை மறந்தாலும் இதோ நான் உன்னை மறப்பதில்லை என்று சொன்னீரே. மறக்காத தேவன் கர்த்தர் அவருடைய நீட்ஸ், அவருடைய தேவைகள் எல்லாம், சரீர சுகம் எல்லாம் பார்த்து கொள்ளுவீராக, பார்த்து கொள்ளுவீராக. கர்த்தர் எனக்காக யாவும் செய்து முடிப்பார். தேவனுடைய பிரசன்னம் அவருடைய சரீரத்தை தொடட்டும், அவருடைய அப்பா பெற்றோர்களை தொடட்டும், அவருடைய குடும்பத்தை ஆசீர்வதிப்பீராக என்று நான் ஜெபிக்கிறேன் அப்பா. சூத்திரம், சூத்திரம். My brother wife went to house and not come to home and she had no baby, marriage in 1.5 years. அப்பா அவருடைய ஆண்டவரே காரியங்களை மாற்றுங்க. பரலோகத்தின் தேவன் காரியத்தை கைகூடி வரப்பண்ணுவீராக. நல்ல குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும்படியாய் பிள்ளைகளை பெறும்படி தேவன் கிருபை பாராட்டுவீராக என்று நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் ஆண்டவரே அவருடைய ஆண்டவரே கர்ப்பத்தின் கனி கர்த்தரால் வருகிற ஆசீர்வாதம். கர்த்தர் அவருடைய குடும்ப வீட்டை கட்டுவீராக. ஒரு விசை அற்புதம் செய்வீராக. அவருடைய கர்ப்பத்திலே பிள்ளைகளை வைப்பீராக ராஜா. கருவிலே ஆண்டவரே சூத்திர தாயின் கருவில் எங்களை உருவாக்கும் முன்னே அறிந்த தேவன் ஆண்டவரே உமக்கு தெரியும் எந்த பிள்ளையை கொடுக்க வேண்டும் என்று உமக்கு தெரியும் அப்பா. நல்ல ஒரு பிள்ளையை ஆண்டவரே சூத்திரம் ஆண்டவரே ஒரு பிரதர் ஒய்ஃபுக்கு கொடுக்கும்படியாய் நான் ஜெபிக்கிறேன் அப்பா. கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. 1.5 years ஆண்டவரே மேரேஜ் நடந்தும் குழந்தை இல்லாமல் இருக்கிறார்கள். தேவன் அற்புதம் செய்வீராகப்பா, அற்புதம் செய்வீராக, அற்புதம் செய்வீராக. ராபாலரா சந்தரதர கபா பாபா ஷீதரதர கபா பாபா.
Yes, yes Lord, yes Lord. நன்றி செலுத்துகிறோம். It doesn't matter. Son of God இங்கிலீஷில் அப்படி தான் போட்டிருக்கு, சன் ஆஃப் காட்னு போட்டிருக்கு, ஏஞ்சல்னு போடலை. ஆனால் பரவாயில்ல, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். சோத்திரம். நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். நன்றி அப்பா. ராபாலரா சந்தரதர காபாபா. நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் அப்பா. சூத்திரம், சூத்திரம். ஒவ்வொருத்தருக்காகவும் ஜெபிக்கிறோம். அவருடைய பாதையில எந்த ஒரு காரியங்களும் ஆண்டவரே தடையில்லாதபடிக்கு பாதுகாப்பீராக. தடைகளை உடைக்கிற தேவன், சூழ்நிலையை மாற்றுவீராக. சூழ்நிலை கண்டு பயப்படாதபடிக்கு நாங்கள் காற்றையும் கடலையும் அமர்த்தி போடுகிற தேவனை நாங்கள் ஆராதிக்கிறோம் அப்பா. அப்பா சூத்திரம். எல்லா சூழ்நிலைகள் கீழ்ப்படியட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடும். கர்த்தர் நன்மையான காரியங்களை வாய்க்க பண்ணுங்கப்பா. கர்த்தர் திறந்த வாசலை கொடுப்பீராக. ஒவ்வொருத்தருக்கும் திறந்த வாசல். இன்றைக்கு நாம் வேதத்தை தியானித்து இந்த ஒரு வார்த்தை ஏசாயா 41:10 பயப்படாத, உன்னோடு கூட இருப்பேன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன் என்று சொல்வது போல சகாயம் பண்ணுவீராக. அற்புதங்கள் நடக்கட்டும். இதுல யார் யார் பிரேயர் ரெக்வஸ்ட் ஆண்டவரே கமெண்ட்ல போட்டிருந்தாங்க, எல்லா கமெண்ட்லுடைய பிரேயர் ரெக்வஸ்ட்டை கர்த்தர் ஆண்டவரே சோத்திரம் அவருடைய காரியங்களை நீர் ஒழுங்குபடுத்தி அவருடைய காரியங்களை ஆண்டவரே ஜெயமாய் மாற்றுவீராக. அற்புதங்களை செய்வீராக. இந்த பிரேயர் ரெக்வஸ்ட்டுக்கு எல்லாருக்கும் பதில் உண்டாவதாக இயேசுவின் நாமத்தினால். கர்த்தர் அற்புதம் செய்வீராக, கர்த்தர் அற்புதம் செய்வீராக. ராபாலரா சந்தரதர கபா பாபா. இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தினால். ராபாலரா சீதரதர கபா பாபா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி இயேசுவே, நன்றி அப்பா. ராபாலரா சீதரதர கபாபா. Yes Lord, yes Lord, yes Lord. நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். நன்றி அப்பா. சோத்திரம். நன்றி செலுத்துகிறோம். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஓ நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கர்த்தருடைய கரம் குறுகி போகவில்லை. தேவனுடைய பிரசன்னம் அளவில்லாமல் இருக்கிறதற்காய் நன்றி. ஒவ்வொருடைய தேவையிலும் தேவன் சந்தித்து கொடுப்பீராக. பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் உங்களுடைய காரியங்களை ஆசீர்வதித்து நடத்துவார். இந்த வார்த்தையை நம்புங்க, பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருப்பேன். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.
அது நிறைவேற வரைக்கும் அது நமக்கு அப்படியே தான் அமையும் ஒவ்வொரு நேரமும்.